ஐயாறு பஞ்சநதி என்று சொல்லலாம். இதை பூலோக கைலாயம் என்றும் சொல்வார்கள். ஏனப்பா கைலாசத்தை கொண்டு வந்து பூலோகத்தில் வைக்கிறீர்கள் என்று கேட்கலாம். தன் பிள்ளை வரும் முன் பார்வதியும் பரமேஸ்வரனும் தன்னை காண வரவில்லை, கைலாயத்தை காணவே வந்தான் என்று பூதகணங்களோடு கைலாயத்தையே இறக்குகிறான் திருவையாற்றில். அப்பருக்கு காட்சி கொடுத்தான் ஈசன். அப்பருக்கு காட்சி கொடுத்த ஆடி அமாவாசை, நந்திக்கு திருமணம் செய்து வைத்த பங்குனி மாத புனர்பூச நட்சத்திரம், புஷ்ய பகுள பஞ்சமியான ஆராதனை, இந்த மூன்றுக்கும் மிக விசேஷமான ஒன்று. தெய்வத்தமிழ் டிவி நேயர்களுக்கு வணக்கம். திருவையாறு இதுதான் இன்று நாம் காணப்போகும் க்ஷேத்திரம் என்று சொல்லலாம். ஐயாறு பஞ்சநதி என்று சொல்லலாம். இதை பூலோக கைலாயம் என்றும் சொல்வார்கள். ஏனப்பா கைலாசத்தை கொண்டு வந்து பூலோகத்தில் வைக்கிறீர்கள் என்று கேட்கலாம். அப்பர் மிகவும் அடம் பிடித்து கைலாயத்திற்கு சென்றே தீருவேன் என்று நடந்து சென்றார், முடியவில்லை. தவழ்ந்து சென்றார், முடியவில்லை. உருண்டு கூட செல்கிறார். அப்படி உருண்டு செல்லும் பொழுது உடம்புலெல்லாம் முள்ளு குத்தி ரத்தம் சதையும் பீந்து உமையவளுக்கு கண்களில் நீர் பெருகுகிறது. ஐயோ, தன் பிள்ளை தன்னை காண இப்படி வர வேண்டுமா என்று மகேஸ்வரனை பார்த்து கேட்கிறாள். இன்னுமா நீங்கள் காத்து கொண்டிருக்கிறீர்கள் என்று. மகேஸ்வரன் மேலிருந்து கீழிறங்கி ஒரு அந்தணர் போல கீழே இறங்கி சொல்கிறான், ஐயனே எங்கு செல்ல வேண்டும் நீர் என்று கேட்க, அவரோ எப்படியாவது கைலை வாசனை கைலையில் காண வேண்டும் என்று அடம்பிடித்து கொண்டு உருண்டு பிறண்டு ரத்தமும் சதையுமாக நின்று கொண்டிருக்கிறார். இங்கிருக்கும் இந்த ஏரியில் மூழ்குங்கள், அங்கே குளத்தில் எழுந்திருப்பீர்கள், கைலாய வாசனை அழைத்து கொண்டு வருகிறேன் என்று சொல்லிவிட்டு அப்பர் முழுகிய இடம் இன்று கூட மானசரோவர் என்று சொல்லப்படுகிறது. ஆனால் எழுந்த இடம் எது தெரியுமா? திருவையாற்றில் உள்ள உப்பங்கோட்டை குளம் என்று சொல்வார்கள். அபிஷ்டவரத கணபதி கோயிலுக்கு முன்னால் இருக்கும் குளத்தில் எழுந்திருக்கிறார். தன் பிள்ளை வரும் முன் பார்வதியும் பரமேஸ்வரனும் தன்னை காண வரவில்லை, கைலாயத்தை காணவே வந்தான் என்று பூதகணங்களோடு கைலாயத்தையே இறக்குகிறான் திருவையாற்றில். அப்பருக்கு காட்சி கொடுத்தான் ஈசன். இன்றும் ஆடி அமாவாசை அன்று அப்பருக்கு காட்சி கொடுக்க ஈசனும் உமையவளும் கைலாயத்தில் பூதகணங்களோடு அங்கு வந்து நிற்பதாக ஐதீகம். ஆடி அமாவாசை அன்று அப்பருக்கு காட்சி தரும் அந்த திருவிழா, அந்த வைபவம் இன்று வரையில் வெகு விமரசையாக நடந்து கொண்டிருக்கிறது. இது ஒன்று.
சரி, இரண்டாவது என்ன என்று கேட்டால், சிலாத முனிவருக்கு குழந்தை இல்லை, மகப்பேறு இல்லையே என ஈசனிடம் வருந்தியவர் நின்ற பொழுது ஈசன் அசரீரியாக வந்து சொல்கிறான், நீங்கள் காவிரி கரையில் நில்லுங்கள், அங்கே ஒரு பேழை வரும், அந்த பேழையில் ஒரு குழந்தை இருக்கும், அதை எடுத்து வளருங்கள் என்று சொல்ல, அதன்படி அவரும் பங்குனி மாத புனர்பூச நட்சத்திரத்தன்று அங்கே செல்ல ஒரு பேழையில் ஒரு குழந்தை வருகிறது. அந்த குழந்தைக்கு கங்கை நீர், பிரம்மனின் கமண்டல நீர், அம்பிகையின் கொங்கைப்பால், கொண்டல் நீர், இடவநந்தியின் வாய்நுரை நீர், பஞ்சநதிக்கு கணக்கு. அப்படி இந்த ஐந்து தீர்த்தங்களால் அந்த குழந்தைக்கு ஸ்நானம் செய்ய குழந்தை சூரியனை விட மிக பிரகாசமாக ஒலிக்கிறது. அப்படி சிலாத முனிவரின் மகனாக நந்தித்தேவர் பிறந்து நந்திகேஸ்வரர் ஜனனம், மறுநாள் திருமணம். நந்தி கல்யாணம் பார்த்தால் முந்தி திருமணம் நடக்கும் என்று இன்று வரை முந்தி முந்திக் கொண்டு அங்கே கூட்டம் அலைமோதி கொண்டுதான் இருக்கிறது. யார் தெரியுமா இவனுக்கு திருமணம் செய்வித்தது? என் அப்பன் ஐயாரப்பன் தர்மசம்வர்தனியோடு சென்று ஏழூர் வலம் வருகிறான். திருவையாறு, திருப்பழனம், திருச்சோற்றுத்துறை, திருவேதிகுடி, திருக்கண்டியூர், திருப்பந்துருத்தி, திருநெய்தானம் என்று சொல்லப்படும் தில்லைஸ்தானம். இப்படி ஏழூர் வலம் வந்து நந்திகேஸ்வரனுக்கு சுயசாம்பிகையை திருமணம் செய்து அதன் பிறகு முப்பத்தி மூன்றாயிரம் கோடி தேவான் தேவதைகளும் பூமாரி பொழிய ஏழூர் வலம் வந்த என் ஐயாரப்பன் தர்மசம்வர்தனியுடன் அந்த சப்தஸ்தான திருவிழா முடிந்து உள்ளே வரும் அழகு இன்றும் காண கண்கொள்ளா காட்சி. இந்த திருவையாற்றில் ராம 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 என்று ராமனை மட்டுமே பாடியவர் இவர். தவம் இயற்றி ராமனை கண்டாரா? இல்லை, பாடல் பாடி ராமனை கண் கண்டார். பிறகு இவரால் நாம் என்ன கற்றுக்கொள்ள முடியும் இந்த தியாகையரால், இந்த சத்குருவால் என்றால், ஒவ்வொரு மூச்சுக்கும் ராமநாமம் சொல்லிக்கொண்டே இருக்கிறார். ஒரு நாளைக்கு இருபத்தோராயிரம் முறைக்கு மேல் கூட ராமநாமம் சொல்லப்பட்டு ஒரு கோடி ராமநாமம் ஆன பிறகு ராமனும் லக்ஷ்மணனும் சீதையுடன் அவருடைய அந்த வீட்டிற்கு வந்து அவருக்கு காட்சி கொடுத்து அவர் அதன் பின் முக்தி அடையவில்லை, அதையும் எழுதுகிறார். இப்படி ராமன் வந்தான், என்னை கண்டான் என்று எழுதுகிறார். அந்த யுகத்தில் தவம் செய்தால் ராமனை காணலாம் என்பதை இந்த கலியுகத்தில் சத்குரு ஸ்ரீ தியாகராஜரின் வாழ்க்கை, அதில் நமக்கு என்ன பாடம் என்று சொன்னால், ராம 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 என்று சொன்னால் ராமனை காண முடியும், ராமனை உணர முடியும் என்பதை திருவையாற்றில் சத்குரு ஸ்ரீ தியாகையரின் அந்த வாழ்க்கை நமக்கு கூறுகிறது. இப்படி திருவையாறு அப்பருக்கு காட்சி கொடுத்த ஆடி அமாவாசை, நந்திக்கு திருமணம் செய்து வைத்த புனர்பூச நட்சத்திரம், பங்குனி மாத புனர்பூச நட்சத்திரம், பின்னர் புஷ்யபகுள பஞ்சமியான ஆராதனை. இந்த மூன்றுக்கும் மிக விசேஷமான ஒன்று. திருவையாறு செல்லுங்கள், ஐயாரப்பனின் அனுகிரகம் பெறுங்கள்.